நாங்கள் தீக்கோழிகள் அல்ல. சலுகைகள் பிளாஸ்டிக்கின் கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகள்.
எனவே பிளாஸ்டிக் நம்மை கொல்லும் கழிவு அல்ல, எப்படி இருந்தாலும் உடனடியாக இல்லை.
வணக்கம். பிளாஸ்டிக் கழிவுகளில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஏனெனில் நீங்கள் பார்க்கிறீர்கள், பிளாஸ்டிக் எல்லா இடங்களிலும் உள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் பற்றி நீங்கள் நிறைய கேட்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்ன கேட்கிறீர்கள்? இந்த மாசுபாடு பற்றி மக்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறார்கள்? மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு தெரியுமா? இல்ல. இந்த மாசுபாடு ஏன் இத்தகைய கவலையாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். இது ஏன் உலக மக்கள் தொகை ஒழுங்குமுறைக்கு வழிவகுக்கும்? வன விலங்குகளின் தொடர் அழிவு போல. தொடங்குவதற்கு ஆராய்ச்சியாளர் நத்தலி கோண்டார்ட் என்ன சொல்கிறார் என்பதை கேட்போம். மிகப்பெரிய பிரச்சனை. வணக்கம் நத்தலி. பிளாஸ்டிக் மாசுபாட்டை பற்றி பேசும்போது நாங்கள் கழிவுகளை பற்றி பேசுகிறோம். இது ஒரு குறிப்பிட்ட கழிவுதானா?
பிளாஸ்டிக் மாசுபாட்டை பற்றி நாம் பேசும்போது நாம் எதைப் பற்றி பேசுகிறோம் என்பதை அறிவது பெரும்பாலும் கடினம். நாம் முதலில் நினைப்பது பெரும்பாலும் ஒரு மேக்ரோ கழிவு. நாம முக்கியமாக ஒரு மேக்ரோ கழிவுகளைப் பற்றி நினைக்கிறோம். இது நாம் பார்க்கும் கழிவு, நாங்கள் தூக்கி எறியும் கழிவுகள். இது இயற்கையில் நாம் காணும் கழிவு. இது ஒரு அசிங்கமான கழிவு. இது விலங்குகளைக் கொல்லும் கழிவு. விலங்குகளைக் கொல்லும் கழிவு. பிளாஸ்டிக் என்பது நம்மை கொல்லும் ஒரு கழிவு தயாரிப்பு அல்ல, குறைந்தபட்சம் உடனடியாக இல்லை. ஆனால் பிளாஸ்டிக் நமக்கும் பூமியிலுள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துவது மேக்ரோவேஸ்ட் அல்ல. பெரும்பாலும் பிளாஸ்டிக் பற்றி நாம் சிந்திக்கும்போது அதன் கார்பன் தடம் பற்றி நாங்கள் நினைக்கிறோம். காலநிலை மாற்றத்தை பற்றி நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் பிளாஸ்டிக்கின் மிகப்பெரிய ஆபத்து அதன் கார்பன் அச்சில் இல்லை. எனவே பெரும்பாலும் புரிந்து கொள்ள நாங்கள் போராடுகிறோம் என்பது உண்மைதான். இந்த மாசுபாடு என்ன? மாசுபாட்டை பற்றி பேசும்போது நாம் உண்மையில் எதை பற்றி பேசுகிறோம்? சரி, பிளாஸ்டிக் மாசுபாட்டை பற்றி நாம் பேசும்போது பிளாஸ்டிக் துகள்கள் பற்றி பேசுகிறோம். அதாவது துல்லியமாக பிளாஸ்டிக் ஒரு குறிப்பிட்ட வழியில் நடந்து கொள்கிறது. இந்த நடத்தை கழிவுப் பொருளாக மாறும்போது மட்டும் தொடங்குவதில்லை, அது அதன் உற்பத்தியிலிருந்து தொடங்குகிறது. இந்த நடத்தை வயதான ஒரு குறிப்பிட்ட வடிவமாகும். இது மற்ற பொருட்கள் காட்டாது. காலப்போக்கில் பிளாஸ்டிக் சிறிய துண்டுகளாக உடைகிறது. இறுதியாக சொல்ல முடியும், மிக நீண்ட காலமாக நீடிக்கும் பிற பொருட்கள் உள்ளன. காகிதங்கள், அட்டை பலகைகள், மரமும் துண்டு. ஆனால் மிகக் குறுகிய நேரத்திற்கு மேல் பிளாஸ்டிக் பல நூற்றாண்டுகள் மற்றும் பல நூற்றாண்டுகளாக நீடிக்கும். மரம் சிதைவதற்கு பல தசாப்தங்கள் ஆகலாம். ஆனால் நாங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடிக்கும் மரத்துகள்களுடன் முடிவடையப் போவதில்லை. உண்மையில் இது இந்த துண்டு துண்டாக உள்ளது. எடுத்துக்காட்டாக, கண்ணாடி அல்லது உலோகத்தை அடிப்படையாகக் கொண்ட பொருட்களும் நீடிக்கின்றன. ஆனால் அவை துண்டு துண்டாக இல்லை. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அவை கரைக்கின்றன, பின்னர் புவி வேதியியல் சுழற்சிகளில் மீண்டும் நுழைய முடியும்.
மக்கும் தன்மை.
இந்த புவி வேதியியல் சுழற்சிகளை புரிந்து கொள்ள கரிமப் பொருளின் சுழற்சியின் உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். இது நீங்கள் உண்ணும் எல்லாவற்றின் சுழற்சி மற்றும் பூமியில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள். ஒரு காட்டில் அல்லது உங்கள் தோட்டத்தில் தரையில் விழும் இலைகளின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இயற்கையில் அனைத்து உயிரினங்களும் கார்பன் இருப்பதால் அவை கரிம பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கார்பன் என்பது வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய உறுப்பு. எடுத்துக்காட்டாக, ஒளிச்சேர்க்கை மூலம் தாவரங்கள் வளிமண்டலத்திலிருந்து கார்பனை உறிஞ்சுகின்றன. அவர்களின் மரணத்தில் இந்த தாவரங்களிலுள்ள கார்பன் தொடர்ச்சியான மாற்றங்கள் மூலம் இயற்கை சூழலுக்கு திரும்புகிறது. இது மக்கும் தன்மை என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான விஷயங்கள் சிறிய மற்றும் சிறிய துண்டுகளாக உடைகின்றன. உடல் மற்றும் உயிரியல் காரணிகளின் செல்வாக்கின் கீழ் போதுமான அளவு சீரழிந்தவுடன் இந்த விஷயம் படிப்படியாக பாக்டீரியா போன்ற நுண்ணிய உயிரினங்களால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. மக்கும் தன்மையின் இறுதி கட்டத்தில் பயோ அசிமிலேஷன் என அழைக்கப்படுகிறது. எஞ்சியிருப்பது கார்பன் டை ஆக்சைடு வளிமண்டலத்தில் வெளியிடப்படுகிறது. தண்ணீர் மற்றும் கார்பன் நிறைந்த கரிமப் பொருள் உயிரி அல்லது மட்கியதாக அழைக்கப்படுகிறது. இந்த புதிய உயிரி இயற்கையாகவே மண்ணை உரமாக்குகிறது மற்றும் புதிய தாவரங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இங்கே நாங்கள் முதல் பெரிய சிக்கலை தொடுகிறோம். பிளாஸ்டிக் மக்கும் தன்மை கொண்டதல்ல. இதன் பொருள் வாழ்க்கை உயிரினங்களால் பிளாஸ்டிக்கை உடைக்க முடியாது. இல்லை, இல்லை, இல்லை.
உங்கள் தோட்டத்தில் விழும் மர இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இலைகள் உங்கள் தோட்டத்தில் ஒருபோதும் குவிந்து கொள்ளாது. ஏனென்றால் இந்த பொருட்களை சீர்குலைப்பதற்கான உயிரியல் கருவிகள் நமது சுற்றுச்சூழல் அமைப்பில் உள்ளன. இது மரத்தை ஊட்டச்சத்துக்களை மீட்டெடுக்கவும் அடுத்த வசந்த காலத்தில் அதே இலையை மீண்டும் ஒருங்கிணைக்கவும் அனுமதிக்கிறது. பின்னர் மீண்டும் அடுத்த ஆண்டுகளில் காலவரையின்றி. இது உயிரியல் கார்பன் சுழற்சி, குறுகிய கரிம கார்பன் சுழற்சி. எனவே பிளாஸ்டிக் மூலம் இதைச் செய்ய முடியும் என்று நினைத்தோம். தவிர பிளாஸ்டிக் அவ்வாறு செயல்படாது. அதற்காக பிளாஸ்டிக் செய்யப்படவில்லை. ஏனெனில் இது ஒரு பொருள். துல்லியமாக அது தொடர்பு கொள்கிறது, இழிவுபடுத்துகிறது, சேதமடைகிறது. பின்னர் இது மறுசுழற்சி செய்ய முடியாத ஒரு பொருள். முடிவில் பிளாஸ்டிக் மற்ற எல்லா பொருட்களிலிருந்தும் தனித்து நிற்கிறது என்று நான் கூறுவேன். இது நமது சுற்றுச்சூழல் அமைப்பை உறுதிப்படுத்தும் உயிர்வேதியியல் சுழற்சிகளில் ஒன்றாக மீண்டும் ஒருங்கிணைக்க முடியாது. அது நம்பர் 1 பிரச்சனை. அது பிளாஸ்டிக் தடம் பற்றியது. இது கார்பன் தடம் பற்றியது அல்ல. இது மைக்ரோ மற்றும் நானோ கழிவுகளைப் பற்றியது, மேக்ரோ கழிவு அல்ல. எனவே பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க நமது கழிவுகளை தூக்கி எறியாமல் இருப்பது போதாது. எனவே பிளாஸ்டிக் என்பது மிகவும் குறிப்பிட்ட நடத்தை கொண்ட ஒரு பொருள். மனிதர்கள் இதுவரை பயன்படுத்திய வேறு எந்த விஷயத்திலும் இதை நாங்கள் காணவில்லை. இந்த துண்டு துண்டாக மிக நீண்ட காலம் நீடிக்கும் மற்றும் வெகு தூரம் செல்கிறது, மைக்ரோபிளாஸ்டிக்ஸ் வர.
மற்றும் நானோ பிளாஸ்டிக்ஸ் வரை பிளாஸ்டிக் துகள்களின் அளவு குறைகிறது.
சரி, அங்க இது நம்மள இரண்டாவது பெரிய பிரச்சனைக்கு கொண்டு வருகிறது. உங்கள் வீட்டில், உங்கள் படுக்கையறையில், உங்கள் குப்பைத் தொட்டியில், உங்கள் தெருவில் அல்லது இயற்கையில் மனிதர்கள் இதுவரை பயன்படுத்திய வேறு எந்த பொருளையும் போலல்லாமல் ஒவ்வொரு பிளாஸ்டிக் யுகங்களும் அச்சச்சோ, அது கொஞ்சம் எம்ப்ராசிங். இந்த பிளாஸ்டிக்குகள் அனைத்தும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளில் பில்லியன் கணக்கான சிறிய துகள்களாக உடைந்து போகின்றன. ஏற்கனவே உங்களைச் சுற்றி நிறைய உள்ளன. இயற்கைக்கு அவற்றை அழிக்க தேவையான ஆற்றல் இல்லை. எந்த ஒரு இயற்கை புவி வேதியியல் சுழற்சியும் அவற்றை ஒருங்கிணைக்க முடியாது. பயணம் மற்றும் மாசுபடுத்தும்.
இந்த துண்டு துண்டாக மிக நீண்ட காலம் நீடிக்கும் மற்றும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் அதை சிறியதாக உருவாக்குகிறோம். இந்த பிளாஸ்டிக் மிக எளிதாக பயணிக்க முடியும். நீர் மூலம், நிலத்திலிருந்து, காற்று மூலம். எங்களுக்கு தெரியும், அவர் இப்போது காற்றில் நன்றாக பயணம் செய்கிறார்.
ஆமாம், இது மூன்றாவது பெரிய பிரச்சனை. இந்த சிறிய பிளாஸ்டிக் துண்டுகள் பெருகிய முறையில் சிறியவை. அவை நிர்வாண கண்ணுக்கு தெரியாதவை. வளிமண்டல சுழற்சி நீரோட்டங்களுக்கு நன்றி செலுத்த அவர்களின் லேசான தன்மை அவர்களை அனுமதிக்கிறது. இதன் மூலம் பூமியில் உள்ள எல்லா இடங்களையும் மாசுபடுத்த ஆழமான பெருங்கடல்களிலிருந்து மிக உயர்ந்த மலைகளின் பனிப்பாறைகள் வரை செல்கிறது. ஆறுகள், ஏரிகள், நிலங்கள் மற்றும் நகரங்களை கடக்கிறது. சுருக்கமான பூமியில் எந்த இடமும் காப்பாற்றப்படுவதாக தெரியவில்லை. கோஷ்! எடுத்துக்காட்டாக, இந்த புகைப்படம் கடலில் வசிக்கும் ஒரு சிறிய வெளிப்படையான புழுவை காட்டுகிறது. நீங்கள் நெருக்கமாக பார்த்தால் நீல விஷயம். இது செயற்கை துணியின் ஒரு பகுதியாகும். இதிலிருந்து வரலாம். உங்கள் ஜாக்கெட், உங்கள் திரைச்சீலைகள், உங்கள் கம்பளம், உங்கள் விளையாட்டு பை, உங்கள் உள்ளாடை. இந்த பிளாஸ்டிக் காற்று வழியாக பயணம் செய்து மழையில் விழுந்திருக்கலாம். பிளாஸ்டிக்ஃபோர்காஸ்ட்.com இணையதளத்தில் ஒவ்வொரு நாளும் எத்தனை பிளாஸ்டிக் வீழ்ச்சிகள் வீழ்ச்சியடைகின்றன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது வானிலை புல்லட்டின் போன்றது, ஆனால் பிளாஸ்டிக்குகளுக்கு.
முன்னறிவிப்புகள் வளிமண்டலத்தில் பிளாஸ்டிக்கின் தினசரி அளவீடுகளை மழை தரவுகளுடன் இணைக்கின்றன. முன்னறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் விழும் பிளாஸ்டிக் அளவை குறிக்கின்றன. பிளாஸ்டிக் உற்பத்தி நமது கிரகத்தை உடைக்கும் இடத்திற்கு தள்ளுகிறது என்பது தினசரி நினைவூட்டல். பிளாஸ்டிக் உற்பத்தி நம் ஆரோக்கியத்தையும் நம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தையும் அச்சுறுத்துகிறது. இது பயங்கரமானது, ஆனால் நம்பிக்கைக்கு காரணங்கள் உள்ளன. வானிலை முன்னறிவிப்பை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் பிளாஸ்டிக்கிற்கான வானிலையை கட்டுப்படுத்தும் சக்தி நம்மிடம் உள்ளது.
அவை மழையுடன் விழுந்தவுடன் இந்த சிறிய பிளாஸ்டிக் எங்களுக்கு உணவளிக்கும் மண்ணில் சிக்கியுள்ளது. நீங்கள் எல்லோரையும் போல பிளாஸ்டிக் சாப்பிடுகிறீர்கள். கோஷ்! ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிளாஸ்டிக் விழுங்குவதாக நாங்கள் சொன்னால் என்ன செய்வது? நுண்ணிய துண்டுகள். WWF ஆய்வின்படி வங்கி அட்டைக்கு சமமான உணவை நாங்கள் சாப்பிடுகிறோம். ஒவ்வொரு வாரமும் 5 கிராம் பிளாஸ்டிக் வரை.
உண்மையில் சீனாவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் காட்டியது, மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் கோதுமை மற்றும் கீரை வேர்களின் மேல்தோல் ஆகியவற்றில் விரிசல் மூலம் ஊடுருவக்கூடும். இந்த பிளாஸ்டிக் பின்னர் சாப்புடன் உயர்கிறது. உச்சி மாநாடு வரை உண்ணக்கூடிய பகுதிகளில் பிளாஸ்டிக் காணப்படுகிறது. மற்ற ஆய்வில் இத்தாலியில் ஒரு சந்தையில் வாங்கப்பட்ட கேரட்டிலும் ஆப்பிளிலும் கண்டறியப்பட்ட மைக்ரோ பிளாஸ்டிக்ஸின் புகைப்படங்கள் காண்பிக்கின்றன. இப்போதைக்கு இந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளில் சில மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் மட்டுமே உள்ளன. ஆனால் மனித நேயம் தொடர்ந்து அதிக பிளாஸ்டிக் கழிவுகளை உற்பத்தி செய்கிறது. எனவே நாங்கள் தொடர்ந்து மண்ணை மேலும் மேலும் மாசுபடுத்துகிறோம். ஐக்கிய நாடுகளின் இணையதளத்தில் நீங்கள் இதையும் படிக்கலாம். இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம் காலடியில் மண்ணின் உடல் கட்டமைப்பை மாற்றி தண்ணீரை தக்க வைத்துக் கொள்வதற்கான அதன் திறனை கட்டுப்படுத்தலாம். வேர் வளர்ச்சி மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் ஆகியவற்றை குறைப்பதன் மூலமும் அவை தாவரங்களை பாதிக்கும். அதனால் சில ஆண்டுகளில் எங்கள் கோதுமை, எங்கள் சாலடுகள், எங்கள் ஆப்பிள்கள் மற்றும் எங்கள் கேரட் காதுகள் அவை பிளாஸ்டிக்கால் நிரப்பப்படுமா? அவர்களுக்கு என்ன சுவை இருக்கும்? தவிர அவர்கள் இன்னும் வளர முடியுமா? மர்மம். இது சமீபத்திய பிரெஞ்சு ஆய்வு. ஆப்பிள், கேரட் மற்றும் சாலட்டில் இருக்கும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸின் எண்ணிக்கையின் மதிப்புகளை தரவு காட்டுகிறது. பேரிக்காய் மற்றும் புரோக்கோலியிலும், குண்டுகள், ஈரால், மீன், கோழி போன்ற விலங்குகளில் மற்றும் தேன் மற்றும் பால் போன்ற பிற உணவுப் பொருட்களில், சர்க்கரை மற்றும் உப்பில், இறுதியாக குழாய் நீர் மற்றும் பாட்டில் தண்ணீர் போன்ற பானங்களில், சர்க்கரை பானங்கள் மற்றும் பெயர் புள்ளி விவரங்களை அணுக தயங்க. அவை ஈர்க்கக்கூடியவை மற்றும் ஒரு சில துகள்கள் மற்றும் ஒரு கிராமுக்கு அல்லது ஒரு லிட்டருக்கு சில லட்சம் துகள்களுக்கு இடையில் வேறுபடுகின்றன. எனவே இது பிளாஸ்டிக்கின் நான்காவது பெரிய பிரச்சனை. அவர்கள் பயணிக்கும்போது இந்த துகள்கள் நிர்வாணக் கண்ணுக்கு தெரியாதவை மற்றும் அழிக்க முடியாதவை, எல்லாவற்றையும் மாசுபடுத்துகின்றன. நீங்கள் சுவாசிக்கும் காற்று, நீங்கள் குடிக்கும் தண்ணீர் மற்றும் உங்களுக்கு உணவளிக்கும் மண் மற்றும் பெருங்கடல்கள். அவை காட்டு அல்லது வளர்க்கப்பட்ட அனைத்து விலங்குகளையும் மாசுபடுத்துகின்றன. உலகளாவிய பிளாஸ்டிக் உற்பத்தியை மனிதநேயம் வெகுவாக குறைக்கும் வரை மட்டுமே இந்த மாசுபாடு அதிகரிக்கும். வெளிப்படையாக இந்த உற்பத்தி சற்று சிக்கலானது. நான் அப்பாவியாக இல்லை. சில பிளாஸ்டிக்குகள் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு பிளாஸ்டிக் பொருளின் நன்மைகளும் உலகளாவிய மாசுபாட்டின் குறைபாடுகளை விட அதிகமாக உள்ளதா என்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பொருளை வாங்க அல்லது பயன்படுத்துவதற்கு முன் சில வினாடிகள் எடுத்து இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் எல்லா உணவு மற்றும் எதிர்கால தலைமுறையினரின் மாசுபாட்டை மனசாட்சியுடன் மோசமாக்க ஒப்புக்கொள்கிறீர்களா? ஆனால் தொடரலாம். இடமாற்றம் செய்யுங்கள்.
இது நானோஸ்கோபிக் அளவை அடைந்தவுடன் உயிரினங்களின் உறுப்புகளுக்குள் பயணிக்கிறது. மேலும் நுண்ணிய அளவிலும் பிளாஸ்டிக் இடமாற்றம் செய்ய முடிகிறது. பிளாஸ்டிக் தடையை கடக்க முடியும்.
காதர், மெதுவாக. நத்தாலி உயிரினங்களை பாதுகாக்கும் இயற்கை தடைகளைப் பற்றி பேசுகிறார். குறிப்பாக உடல் தாக்குதல், ரசாயன தாக்குதல் அல்லது உயிரியல் தாக்குதல் ஆகியவற்றிலிருந்து உறுப்புகளை பாதுகாக்கும் இயற்கை தடைகளைப் பற்றி அவர் பேசுகிறார். வைரஸ்கள், பாக்டீரியா, பூஞ்சை. உங்கள் உடலில் உள்ள 6 முக்கிய தடைகளின் பட்டியல் இங்கே. பிளாஸ்டிக் உங்கள் உடலில் எவ்வாறு நுழைகிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த தடைகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மூளையை பாதுகாக்கும் தடை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்ப்போம்.
எங்கள் உறுப்புகளில் பெரும்பாலானவை ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை அதே வழியில் பெறுகின்றன. இதயம் ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை தமனிகள் வழியாக இரத்த ஓட்டத்தில் செலுத்துகிறது. இந்த தமனிகள் பின்னர் தந்துகிகள் எனப்படும் டைனியர் மற்றும் டைனியர் இரத்த நாளங்களாக கிளைக்கின்றன. தந்துகிகள் பல்வேறு உறுப்புகளைச் சுற்றியுள்ளன மற்றும் மிக மெல்லிய சுவர்களைக் கொண்டுள்ளன. ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற சேர்மங்கள் இந்த சுவர்கள் வழியாக பரவக்கூடும். அவங்களுடைய இரத்த ஓட்டத்தில் அல்லது வெளியே வருகிறார்கள். மத்திய நரம்பு மண்டலம் பின்வருவனவற்றை உள்ளடக்குகிறது: மூளை மற்றும் முதுகெலும்பு. மற்ற உறுப்புகளைப் போலவே இது இரத்தத்திலிருந்து ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை பெறுகிறது. ஆனால் அதன் உறுப்புகள் அவற்றின் நேரடி சூழலில் ஏற்படும் மாற்றங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உணர்திறன் கொண்டவை. எனவே தங்களை நிலையானதாக வைத்திருக்க அவர்களின் இரத்த விநியோகத்தைச் சுற்றி இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு தேவை. அங்குதான் இரத்த மூளை தடை வருகிறது. BBB. இது மூளையின் நுண்குழாய்களுக்கும் பெருமூளை திரவத்திற்கும் இடையில் ஒரு உடற்கூறியல் பிரிப்பு ஆகும். இது சிறப்பு செல்கள் உட்பட சில வேறுபட்ட கட்டமைப்புகளால் ஆனது. எண்டோடெலியல் செல்கள். இந்த BBB என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடுருவக்கூடிய தடையாக கட்டமைக்கப்பட்ட நோக்கம். அதன் சுவர்கள் தசைகளைச் சுற்றியுள்ள இரத்த நாளங்களை விட கணிசமாக தைரியன். ஆனால் தந்துகிகளை உருவாக்கும் செல்கள் இறுக்கமான சந்திப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. அவை கிட்டத்தட்ட எதுவும் கடக்க அனுமதிக்காது. வேறு சில உறுப்புகளைச் சுற்றியுள்ள நுண்குழாய்கள் உண்மையில் சிறிய துளைகளைக் கொண்டுள்ளன. பெருமூளை நுண்குழாய்களில் துளைகள் இல்லை மற்றும் அதிக நீர் புகாதவை. விவரங்களிலிருந்து நான் உங்களை விடுகிறேன். எனவே நீங்கள் பார்க்கிறீர்கள், BBB முற்றிலும் நீர்ப்புகா இல்லை. இது எதை அனுமதிக்கிறது என்பதில் இது மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்க இது பல போக்குவரத்து புரதங்களை கொண்டுள்ளது. இந்த டிரான்ஸ்போர்ட்டர்கள் பல்வேறு ஊட்டச்சத்துக்களை நுழைய அனுமதிக்கின்றன, மேலும் கழிவுகளை விட்டு வெளியேறுகின்றன. ஆனால் சில கூறுகள் ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் வழியாக செல்லாமல் நேரடியாக செல்கள் வழியாக செல்ல முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக்சிஜன் அல்லது கார்பன் டை ஆக்சைடு போன்றது. ஆனால் இந்த இரண்டு மூலக்கூறுகளும் உயிரினங்களின் கொழுப்பு விஷயத்தை உருவாக்கும் லிப்பிட்களில் கரைந்து போகின்றன.
உயிரணு சவ்வு லிப்பிட்களால் ஆனது. எனவே ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு நேரடியாக சவ்வு வழியாக செல்லலாம்.
எனவே இதுதான். மீண்டும் பிளாஸ்டிக்குக்கு செல்வோம். அது ஏன் தடையை கடக்க முடியும்? இந்த பாதுகாப்பு தடை லிப்பிட்களால் ஆனது என்பதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்?
பிளாஸ்டிக் ஏன் இடமாற்றம் செய்ய முடியும்? அது செயலற்றதல்ல என்பதால் அது தடையை கடக்க முடியும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அது அதன் சூழலுடன் தொடர்பு கொள்ளவும் அது சந்திக்கும் பொருட்களை உறிஞ்சவும் முடியும். உயிரினங்களை பாதுகாக்கும் சவ்வுகளுக்கு இது அருகில் வரும்போது உறுப்புகளில் உள்ள புரதங்கள் பிளாஸ்டிக்கோடு தொடர்பு கொள்கின்றன. பிளாஸ்டிக் கண்ணுக்குத் தெரியாத ஆடையை எடுத்தது போலாகும். இதைச் செய்யும் ஒரே துகள் இது அல்ல, ஆனால் பிளாஸ்டிக் அதை நன்றாக செய்கிறது. இது ஒரு கொரோனா என்று அழைக்கப்படுகிறது. இது பிளாஸ்டிக் துகள் சுற்றி உருவாக்கப்பட்ட ஒரு அடுக்கு. உங்கள் உறுப்புகள் இனி பிளாஸ்டிக்கை ஒரு வெளிநாட்டு உடலாக அடையாளம் காண முடியாது. அதனால்தான் பிளாஸ்டிக் எளிதில் தடைகளை கடக்க முடியும்.
கடந்த ஆண்டு வெளியான இந்த அறிவியல் கட்டுரையை பார்ப்போம். உங்கள் மூளையின் பாதுகாப்பு தடையின் மட்டத்தில் நிகழும் வெவ்வேறு செயல்முறைகளை ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிட்டுள்ளனர். குறிப்பாக ஒரு பிளாஸ்டிக் துகள் அதனுடன் நெருங்கும் போது என்ன நடக்கும் என்று அவர்கள் பார்த்தார்கள். இங்கே அவர்கள் கண்டது, இந்த கருப்பு பந்துகள் பாலிஸ்டிரீனை குறிக்கின்றன. பிளாஸ்டிக்கைச் சுற்றியுள்ள சாம்பல் பந்துகள் நாம் முன்பு குறிப்பிட்ட லிப்பிட்களை குறிக்கின்றன. மூளை குறிப்பிடப்படுகிறது இங்கே ஆரஞ்சில். அது அதன் பாதுகாப்பு தடையான பிபிபி பச்சை நிறத்தில் சூழப்பட்டுள்ளது. உருமறைப்பு பாலிஸ்டிரீன் மூளையை நெருங்கும்போது என்ன நடக்கிறது என்பது இங்கே. அங்கே நீங்கள் செல்லுங்கள். பாலிஸ்டிரீன் எளிதில் உள்ளே சென்றது. அது துரதிர்ஷ்டவசமானது, ஏனென்றால் இந்த லிப்பிட் இங்கே சாம்பல் நிறத்தில் உங்கள் இரத்தத்தில் இயற்கையாகவே இருக்கும் கொழுப்பாக இருக்கலாம். அச்சச்சோ, அது எரிச்சலூட்டும். ஆராய்ச்சியாளர்கள் எலிகளுடன் ஒரு பரிசோதனையையும் மேற்கொண்டனர். அவர்கள் 3 வெவ்வேறு அளவிலான பாலிஸ்டிரீன் பந்துகளை தயாரித்தனர். அவர்கள் அடையாளம் காண 3 வண்ணங்களை பயன்படுத்தினர். அவர்கள் 2 சுட்டி குழுக்களுக்கு உணவளித்தனர். முதல் குழு உணவு மற்றும் பிளாஸ்டிக் பந்துகளுடன் உணவளித்தது. இரண்டாவது குழு உணவுடன் மட்டுமே உணவளித்தது. பின்னர் உணவுக்கு 2 மணி நேரம் கழித்து அவர்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் எலிகளைக் கொன்றனர். அவற்றின் மூளை துண்டுகளாக வெட்டப்பட்டு நுண்ணோக்கின் கீழ் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. இந்த புகைப்படம் பிளாஸ்டிக் சாப்பிடாத சுட்டியின் மூளை துண்டு காட்டுகிறது. இங்கே நீங்கள் காணக்கூடிய பெரிய பச்சை மற்றும் நீல புள்ளிகள் மூளையின் இயற்கையான பாகங்கள். இந்த புள்ளிகள் செய்தபின் வட்டமானது அல்ல, அவை பந்துகளை விட பெரியவை. மற்ற குழுவிலிருந்து ஒரு சுட்டியிலிருந்து மூளை துண்டின் புகைப்படம் இங்கே. இந்த சிறிய பச்சை புள்ளிகள் எலிகளுக்கு உணவளிக்க பயன்படுத்தப்படும் சிறிய பச்சை பாலிஸ்டிரீன் பந்துகள் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த பந்துகள் மூளையை அடைய 2 மணி நேரத்திற்கும் குறைவாகவே ஆனது. நீங்களும் எல்லோரையும் போலவே நீங்கள் பிளாஸ்டிக் சாப்பிடுகிறீர்கள். இப்போது உங்கள் மூளையிலும் இதேதான் நடக்கிறது.
மர்மம்.
எனவே இது பிளாஸ்டிக்கில் ஐந்தாவது பெரிய பிரச்சனை. மனித நேயம் மயக்கத்தில் கழிவுகளின் கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழக்கிறது மற்றும் எங்கள் உறுப்புகளின் உட்புறத்தை அடையக்கூடிய சிறிய துண்டுகளில் பிளாஸ்டிக் துண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக அவை உங்கள் உடலின் சிறந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியை கூட அடைகின்றன. உங்கள் மூளை. இது உங்கள் அனைத்து மய நரம்பு மண்டலத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அச்சச்சோ, அச்சோ, அச்சோ! எனவே இப்போது என்ன நடக்கிறது? அப்போப்டோசிஸ். நீங்கள் சுவாசிக்கும், குடிக்கும் அல்லது உட்கொள்ளும் பிளாஸ்டிக் துண்டுகள் கொழுப்பின் அடுக்கின் பின்னால் ஒளிந்து உங்கள் மூளைக்குள் நுழைய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இப்போது உங்கள் மூளையின் பாதுகாப்பு அமைப்பு அத்தகைய ஊடுருவலுக்கு எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பார்ப்போம். இதை புரிந்து கொள்ள நான் உங்களை மைக்ரோகிளியல் கலங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்கள் உங்கள் மூளையின் பாதுகாவலர்கள், மிகவும் ஊடுருவும் பிளாஸ்டிக் துண்டுகளை அகற்ற முயற்சிக்கிறார்கள்.
மைக்ரோக்ளியா மற்ற மூளை உயிரணுக்களிலிருந்து அடிப்படையில் வேறுபட்டது என்பதை இன்று நாம் அறிவோம். அவை உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாகும். மைக்ரோக்ளியாவின் மிக முக்கியமான பணிகளில் ஒன்று கழிவுப் பொருட்களின் மூளையை சுத்தப்படுத்துவதாகும். மைக்ரோக்ளியா இறந்த செல்கள் மற்றும் நோயை ஏற்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்கும் ஊடுருவல்களை தேடுகிறது. இந்த கழிவுகளை மைக்ரோக்ளியா துடைக்க என்று ஆராய்ச்சியாளர்கள் அடிக்கடி கூறும்போது உண்மையில் என்ன நடக்கிறது என்பது மிகவும் தனித்துவமானது. அவற்றின் இயல்பான நிலையில் மைக்ரோக்ளியாவில் பல ஆயுதங்கள் உள்ளன. இந்த ஆயுதங்கள் ஆபத்தான படையெடுப்பாளர்கள் அல்லது சேதமடைந்த நியூரான்களை தேடுகின்றன. அவர்கள் ஒரு சிக்கலைக் கண்டறிந்தால் அவர்கள் அதை நோக்கி நகர்கிறார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் கைகளில் இழுக்கிறார்கள். அவை ஒரு வகையான குமிழியாக மாறும். அவங்கள் பிரச்சனையை சாப்பிடுகிறார்கள். மைக்ரோக்ளியா குழப்பத்தை சாப்பிடுகிறது. பின்னர் அவர்கள் சாப்பிட்டதை தங்கள் லைசோசோம்களுக்கு மாற்றுகிறார்கள். வயிற்றைப் போல செயல்படும் சிறிய உள்சாக்குகள். லைசோசோம்களில் செரிமான நொதிகள் உள்ளன. இந்த நொதிகள் பெரிய மூலக்கூறுகளை மைக்ரோக்ளியாவுக்கு உணவளிக்கும் சிறியதாக உடைக்கின்றன. இதற்கு நன்றி, இந்த செல்கள் வைரஸ்கள் போன்ற ஆபத்தான ஊடுருவும் நபர்களிடமிருந்து உங்களை பாதுகாக்கின்றன.
ஆனால் பிளாஸ்டிக் மூலம் அது நடக்கப் போறதில்லை. ஒரு கொரிய ஆராய்ச்சி குழுவும் எலிகள் புளோரசன்ட் பிளாஸ்டிக் பந்துகளை உட்கொள்ளச் செய்தது. ஆனால் இந்த முறை அது 7 நாட்கள் நீடித்தது. பின்னர் அவர்கள் ஒரு நுண்ணோக்கின் கீழ் தங்கள் உறுப்புகளை பார்த்தபோது சிறுநீரகங்களில் பந்துகளை கண்டார்கள். சிறுநீர் அமைப்பின் இந்த உறுப்பு உங்கள் இரத்தத்திலிருந்து நச்சுகளை நீக்குவது உட்பட பல செயல்பாடுகளை கொண்டுள்ளது. இடதுபுறத்தில் நுண்ணோக்கின் கீழ் சிறுநீரகத்தை நீங்கள் காணலாம். வலது புறத்தில் புளோரசன்ட் பந்துகளை காட்டும் ஒரு படம் இங்கே சிவப்பு நிறத்தில். பிளாஸ்டிக் உணவளிக்காத எலிகளிலிருந்து சிறுநீரகங்களின் படங்களுடன் அவற்றை ஒப்பிட்டுப் பார்த்தால் நீங்கள் வேறுபாடுகளைக் காணலாம். மேலும் குடல்களிலோ அல்லது மூளையின் வெவ்வேறு பகுதிகளிலோ அதே வேறுபாடுகள் உள்ளன.
கோர்டெக்ஸில், இது உங்க மூளையின் முக்கிய பகுதியாகும், இது போல் தெரிகிறது. ஹிப்போகாம்பஸில் இது நடுவில் மறைக்கப்பட்டுள்ளது, மேலும் நினைவகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் சுற்றி வருகிறது. சிறு மூளையில் இது பின்புறத்தில் மேலும் கீழே மற்றும் உங்கள் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. எனவே இந்த ஆய்வு 7 நாட்களுக்குப் பிறகு பிளாஸ்டிக் பந்துகள் பல்வேறு உறுப்புகளுக்குள் நுழைய முடிந்தது என்பதை உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக பிளாஸ்டிக் பந்துகள் இரத்த மூளைத் தடையை கடக்க முடிந்தது. இன்னும் எல்லா இடங்களிலும் உள்ளன. ஆனால் அது முடிந்துவிடவில்லை. சாயங்களை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் இந்த பகுதிகளில் மைக்ரோக்ளியா இருப்பதை கண்டறிய முடிந்தது. மூளையின் 3 பகுதிகளில் வண்ண நீல நிறத்தில் அவற்றை இங்கே காணலாம். இந்த நீல பகுதிகள் மைக்ரோகிளியல் கலங்களின் மைய பகுதிகள் மட்டுமே. மற்றொரு முறை இந்த உயிரணுக்களின் ஆயுதங்களை காட்டுகிறது, இங்கே பச்சை நிறத்தில். இரண்டு படங்களையும் இணைப்பதன் மூலம் கழிவு உண்ணும் மிருகத்தை நீங்கள் சிறப்பாக அங்கீகரிக்கலாம். பிளாஸ்டிக் பந்துகள் மைக்ரோக்ளியாவின் அதே பகுதியில் அமைந்துள்ளன. மைக்ரோக்ளியா மூளையை ஊடுருவும் நபர்களுக்கு எதிராக பாதுகாக்க வேண்டும் என்பதால் மைக்ரோக்ளியா பிளாஸ்டிக் சாப்பிட வேண்டும். சரி, கொரிய ஆராய்ச்சியாளர்கள் தங்களை அதே கேள்வியை கேட்டார்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இறந்த சுட்டி மூளையின் துண்டில் இதை பார்க்க முடியாது. இருப்பினும் இதைச் செய்வதற்கான ஒரு நல்ல வழி உள்ளது. ஆய்வகத்தில் வளர்க்கப்படும் மனித மைக்ரோகிளியல் செல்களை HMC3 பயன்படுத்தவும். உங்கள் மூளையில் என்ன நடக்கிறது என்பதை படிக்க SMC பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நுண்ணோக்கின் கீழ் SMC வளர்ச்சியை ஆராய்ச்சியாளர்கள் கவனிக்க முடியும். இந்த படத்தில் அவற்றின் வடிவத்தை நீங்கள் அடையாளம் காணலாம். அவற்றின் நீளமான கைகள் அவர்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க பயன்படுகின்றன. சாதாரண வாழ்க்கை நிலைமைகளின் கீழ் 2 நாட்களுக்குப் பிறகு செல்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகிறது. பின்னர் செல்களின் எண்ணிக்கை மற்றொரு நாளில் 3 மடங்காக வேண்டும். மைக்ரோக்ளியாவில் பிளாஸ்டிக்கின் தாக்கத்தை சோதிக்க ஆராய்ச்சியாளர்கள் கலாச்சாரத்தில் பிளாஸ்டிக்குகளை சேர்த்தனர். 24 மணி நேரத்திற்கு பிறகு கலங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் காட்டுகின்றன. ஏறக்குறைய 2 மடங்கு அதிகமாக இருந்தன. ஆனால் பின்னர் கலாச்சாரத்தின் இரண்டாவது நாளுக்குப் பிறகு கலங்களின் எண்ணிக்கை வித்தியாசமாக குறைந்தது. சாதாரண நிலைமைகளின் கீழ் விட குறைவான செல்கள் இருந்தன. இந்த சரிவு மூன்றாம் நாள் வரை தொடர்ந்தது. எதிர்பார்க்கப்படும் சாதாரண கலங்களில் பாதிக்கும் குறைவாகவே இருந்தன. விசித்திரமானது இல்லையா? மேலும் என்னவென்றால் 24 மணி நேரங்களுக்குப் பிறகு பந்துகள் இங்கே மஞ்சள் நிறத்தில் மைக்ரோக்ளியாவின் கூடார பகுதிகளுக்குள் இருப்பதை நீங்கள் காணலாம். இங்கே பச்சை நிறத்தில். ஆம், மைக்ரோக்ளியா உண்மையில் அவற்றை சாப்பிட்டுள்ளது. குளிரி. ஆனால் அடுத்து என்ன நடக்கும்?
கட்டுரையில் ஆராய்ச்சியாளர்கள் உயிர் வேதியியல் சோதனைகளின் பேட்டரியை மேற்கொண்டதாக விளக்குகிறார்கள். அவர்கள் முதலில் செல் கலாச்சாரத்தின் தொடக்கத்திலேயே பல்வேறு குறிப்பான்களை அளவிட்டனர். 2 நாட்களுக்குப் பிறகு அவர்கள் மீண்டும் அதே குறிப்பான்களை அளந்தனர். இந்த புள்ளி விவரங்களில் சுவடு இருண்டது மைக்ரோக்லியா கலாச்சாரத்தில் உயிர் வேதியியல் மார்க்கர் அதிகமாக இருந்தது. எடுத்துக்காட்டாக சர்வைவின் குறைந்துவிட்டதாக முடிவுகள் காட்டுகின்றன. சர்வைவின் என்பது மைக்ரோக்லியாவின் சுய அழிவை தடுக்கும் ஒரு மூலக்கூறு ஆகும். சர்வைவின் இல்லாமல் செல்கள் அப்போப்டோசிஸ் எனப்படும் செயல்முறை மூலம் தங்களை இறக்க அனுமதிக்கும். பல குறிப்பான்கள் இதுபோன்று அதிகரிக்கின்றன என்பதையும் முடிவுகள் காட்டுகின்றன. நான் விரிவாகச் செல்லப் போவதில்லை, ஆனால் இவை உண்மையில் அப்போப்டோசிஸை ஊக்குவிக்கும் குறிப்பான்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த செயல்முறை உயிரணு இறப்பின் சாத்தியமான பாதைகளில் ஒன்றாகும். அப்போப்டோசிஸ் மரபணு ரீதியாக திட்டமிடப்பட்டுள்ளது மற்றும் உயிரினங்களின் வளர்ச்சி மற்றும் உயிர் வாழ்வதற்கு அவசியமானது. ஆனால் இங்கே இந்த அப்போப்டோசிஸ் ஒரு சமிக்ஞைக்கு பதிலளிக்கும் விதமாக உயிரணுக்களின் முன்கூட்டிய மரணம். இந்த சமிக்ஞை நிச்சயமாக நுண்ணுயிரிகளால் உண்ணப்படும் பிளாஸ்டிக் விஷத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது பிளாஸ்டிக்கின் அக்சுவது பெரிய பிரச்சனையாகும். இது மனிதநேயம் முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்து வருகிறது. அவை நியூரோடாக்சிக் பொருட்களாக செயல்படக்கூடும். இது மைக்ரோக்லியாவின் முன்கூட்டிய மரணத்தை தூண்டுகிறது. இது சற்று எரிச்சலூட்டும், ஏனென்றால் மைக்ரோக்லியா மூளையின் நோயெதிர்ப்பு பாதுகாப்பு. உங்கள் மூளை இனி தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாவிட்டால் என்ன ஆகும்? துரதிர்ஷ்டவசமாக அல்லது அதிர்ஷ்டவசமாக எங்களுக்கு இன்னும் தெரியாது. ஆனால் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு அது நடக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். என்ன செய்ய? உலகளாவிய மாசுபாட்டை முடிந்தவரை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். எனவே பிளாஸ்டிக் உற்பத்தி. அதைச் செய்ய நீங்கள் அவற்றை வாங்குவதை நிறுத்தலாம். தொடங்கி செயற்கை ஃபைபர் ஆடை மற்றும் packaging, polyester, lyocell, polyamide, Pine-Tex, acrylic, viscose, elastane, modal, polyurethane, கப்ரோ. பிளாஸ்டிக் பைகள், நீட்டிக்க உணவு படம், பாட்டில்கள், தட்டுகள், கேன்கள், குமிழி மடக்கு, உறைவிப்பான் பைகள். அவற்றுக்கிடையே செயற்கை ஆடைகள் மற்றும் பிளாஸ்டிக் பேக்கேஜிங் உலகளவில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பிளாஸ்டிக்குகளில் பாதிக்கும் மேற்பட்டவை ஆகும். அத்தியாவசியமற்ற நுகர்வோர் பொருட்கள் இல்லாமல் செய்ய முடிந்தால் நீங்கள் மிகவும் திறமையானவராக இருக்க முடியும். உணவுகள், சமையலறை பாகங்கள், வைக்கோல், பூக்கள், பொம்மைகள், பலூன்கள், சீக்வின்கள், மாலைகள், பாய்கள், தளபாடங்கள், புல், விரிப்புகள், தரை விரிப்புகள் மற்றும் மெத்தை, விளையாட்டுப் பைகள் முதலியன் உடைகள், பேக்கேஜிங் மற்றும் இந்த பொருள்கள் அனைத்திற்கும் நீங்கள் இல்லாமல் நீங்கள் செய்யலாம் அல்லது குறைந்த நச்சு மாற்றுகளை காணலாம்.
நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் சுற்றிப் பார்ப்பது அல்லது கடைகளில் கேட்பது. எதையாவது நீங்கள் ஒரு மாற்றீட்டை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் உங்களுக்கு உதவ முயற்சிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக பிளாஸ்டிக் பயணத்தை மறந்து விடாதீர்கள். எனவே நாம் உலகளாவிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதைச் செய்கின்றன. தன்னார்வ தொண்டு மனுக்களில் கையெழுத்திடுவது அல்லது நன்கொடைகளை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கு உதவ தயங்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக வார்த்தையை பரப்பவும். நாங்கள் தீக்கோழிகள் இல்லாததால் இந்த கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளைப் பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆபத்துகளை அறிந்தவுடன் அவர்கள் நிச்சயமாக வித்தியாசமாக இருப்பார்கள். அவர்கள் கண்டிப்பாக வித்தியாசமாக இருப்பார்கள்.